Hi friends, welcome to Latha's Ulagam. இன்றைக்கி வந்து ஆயுத பூஜைக்காக கிட்சன் deep cleaning தாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த சிம்னியை க்ளீன் பண்ணிக்கலாம். எப்போவுமே சிம்னி வந்து ஒரு 2 மாதத்துக்கு ஒரு தடவை அந்த பிளேட்லாம் கழட்டி எடுத்து வெந்நீர் வச்சு அதில் சோப் பவுட்ரு, பேக்கிங் சோடா இதெல்லாம் போட்டு இதை க்ளீன் பண்ணிடுவேன். நிறைய பிசுக்கு வந்துருச்சு, எண்ணெய் பிசுக்கு நிறையா வந்துருச்சு. அதனால் இப்போ வந்து பிளேட்டை கழட்டிட்டு இதை வந்து வெந்நீர் வச்சுட்டு அந்த சோப் லிக்விடு இல்லைன்னா சோப் பவுட்ரு போட்டு அதை வந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு அப்புறமா க்ளீன் பண்ணணும். அதை வந்து நான் ஊற போட்டுட்டேன். இப்போ வந்து ஸ்டவ்வு, இந்த அடுப்பு மேடை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடலாம். இதெல்லாம் டெய்லியும் செய்கிறது தான். அடுப்பு க்ளீன் பண்ணுறது, அந்த மேலே இருக்கிற டைல்ஸ் க்ளீன் பண்ணுறது, அடுப்பு மேடை பண்ணுறது, இதெல்லாம் டெய்லி பண்ணுறது தான். சிம்னி பிளேட்டு மட்டும் ஒரு 2 மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணுவேன். இப்போ வந்து அடுப்பை தொடச்சி விட்டுட்டு இந்த அடுப்பு மேடையும் க்ளீன் பண்ணி விட்டுறலாம். இதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அப்புறமா தான் வீடு கூட்ட போகிறேன். இதுக்கு வந்து ஒரு வேஸ்ட்டு காட்டன் துணி வச்சு தான் இதை தொடச்சிக்கிட்டு இருக்கேன். டெய்லி தொடச்சிடுறதுனால எண்ணெய் பிசுக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. இப்போ பாருங்க, ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டேன். அடுப்பு மேடையையும் அடுப்பையும் க்ளீன் பண்ணிட்டேன். இந்த சைடு ஒரு அடுப்பு மேடை இருக்குது, இன்னொரு சைடும் மேடை இருக்குது, கிரைண்டர் மிக்சிலாம் வைக்கிற இடத்துல. ஒவ்வொரு தடவையும் நம்ம சமையல் செய்யும் போதெல்லாம் அப்பப்போ இதை க்ளீன் பண்ணி விட்டோம், தொடச்சி விட்டோம் அப்படின்னா பிசுக்கு சேராமல் இருக்கும். சிம்னி இல்லாதவங்க வந்து நம்ம எக்ஸாஸ்ட் ஃபேன் வச்சுருக்கிறோம்ல, அது வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை விட சிம்னி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இந்த எண்ணெய் பசையெல்லாம் அங்கங்கே ஒட்டாமல் இருக்கும். இப்போ 2 மணி நேரம் அந்த சிம்னி பிளேட்டை நல்லா ஊற வச்சுட்டு ப்ரஷ் போட்டு தேய்ச்சி கழுவி வெயிலில் வச்சு மாட்டிட்டேன். இப்போ பிளேட்டு சிம்னி எல்லாமே தொடச்சி எல்லாம் க்ளீனாக பளிச்சுன்னு இருக்குது. சிம்னி மேல் பக்கமும் எல்லாம் தொடச்சிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாத்திரம்லாம் என்ன தேய்க்காமல் இருந்தேன். கொஞ்சம் ஜாமான், மளிகை ஜாமான்லாம் காலியாக இருந்துச்சு, அதையும் எல்லாம் எடுத்து விளக்குறதுக்கு போட்டிருக்கேன். அப்புறமா ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணியிருக்கேன். அதில் வந்து அடியில் இருக்கிற அந்த வெஜிடபிள் ட்ரே, மேலே ஐஸ் இருக்கும்ல அந்த ட்ரே, இது எல்லாத்தையுமே வெளியே எடுத்து வச்சு எல்லாம் கழுவி முடிச்சிட்டேன். விளக்கி கழுவி முடிச்சிட்டேன். எல்லாமே உலர வச்சுருக்கேன். அடுத்து வந்து இந்த சிங்கை தான் கழுவணும். சிங்க் பார்த்திங்கன்னா நம்மளது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சிங்க் தான். இது வந்து மந்த்லி ஒன்ஸு அந்த ஊக்கி யூஸ் பண்ணி கழுவுவேன். அப்புறம் டெய்லி வந்து சோப் பவுட்ரு மட்டும் போட்டு தான் கழுவுவேன். வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த baking soda, vinegar, soap powder இதெல்லாம் சேர்த்து கழுவுவேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் அந்த ஊக்கி அப்படியே ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஸ்க்ரப்பர் வச்சு அப்படியே பரப்பி விட்டுட்டு அப்புறமா கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுட்டு அப்புறமா அந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பர் இருக்குல்ல அதை வச்சு தேய்ச்சோம் அப்படின்னா அதில் இருக்கிற அந்த உப்பு தண்ணி கரை, இன்னும் வேறு இருக்கிற கரை இது எல்லாமே எடுத்துக்கும். இந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வந்து நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடாது. சில்வர் சிங்க் அப்படிங்கிறதுனால சீக்கிரமாக ஹோல்ஸ் விழுந்தாலும் விழுந்துடும். அதனால் மந்த்லி ஒன்ஸ் மட்டும்தான் நானும் யூஸ் பண்ணுவேன். இப்போ வந்து இந்த டேப் இருக்கிற பக்கம் சிங்க்கு ஃபுல்லாக இதையெல்லாம் அந்த ஊக்கி லிக்விடை அப்படியே அப்ளை பண்ணி விட்டுறலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து காஞ்சிருந்தது அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே தேய்ச்சி கழுவிக்கலாம். இது வந்து சிங்க்கு பெருசு, 2க்கு 2 சைஸு. இந்த மேடையும் கொஞ்சம் அகலமாக தான் போட்டிருக்கோம். பாத்திரம் கொஞ்சம் பெரிய பாத்திரம்லாம் வச்சு தேய்ச்சிக்கிற மாதிரி கொஞ்சம் பெரிய சிங்காகவே வாங்கியாச்சு. இப்போ பாருங்கள், அப்ளை பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு அந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு தேய்க்கிறேன். இந்த உப்பு தண்ணி கரை அப்படியே கொஞ்சம் பழுப்பு கலர்லேயே அப்படியே படியுதுங்க சிங்க்கு ஃபுல்லாக. தண்ணி வந்து ரொம்ப கரை பிடிக்கிற தண்ணி எங்களுது. அதனால் இதை மாதிரி தான் நம்ம போட்டு தேய்ச்சி கழுவ வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி ஊக்கி யூஸ் பண்ணி கழுவும் போது ஃபஸ்ட்டு நம்ம ஊக்கி அதில் அந்த லிக்விடை வந்து ஸ்ப்ரே பண்ணுறோம்ல, அப்போ வந்து இந்த சிங்க் வந்து ட்ரையாக இருக்கும்போது அதை நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அப்படியே இந்த ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக அந்த இது அழுக்கு போயிடுது. தண்ணி இல்லாமல் ஃபஸ்ட்டு தேய்ச்சிட்டு அப்புறமா தண்ணி தெளிச்சுக்கலாம். காஞ்சிருந்தால் மட்டும்தான் ஃபஸ்ட்டில் தண்ணி தெளித்து தேய்ச்சோம்னா நல்லாயிருக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த கிரானைட் இருக்கு இல்லைங்களா, பிளாக் கலரில், அந்த கிரானைட்டு தான் அடுப்பு மேடைக்கு போட்டிருந்தோம். இந்த சிங்க்குக்கும் அதுதான் போட்டிருந்தோம். இப்போ கொஞ்சம் வீடு இந்த கிச்சன் இதெல்லாம் ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு செய்யும்போது சிங்கை மாற்றியாச்சு. அந்த சிங்க்கு வந்து டேமேஜ் ஆகிடுச்சு, லீக் ஆக ஆரம்பிச்சிருச்சு ஏற்கனவே போட்டிருந்த கிரானைட் சிங்க்கு. அதனால் அதை இடித்து எடுத்துட்டு ஆல்ட்ரேஷன் ஒர்க் செய்யும்போதே சிங்கையும் மாற்றிட்டோம். இது வந்து இப்போ போட்டு ஒரு 1 இயர் பக்கமாக இருக்கும். அந்த கிரானைட் சிங்க் வந்து நாங்கள் வீடு கட்டும்போது இப்போ ஒரு 13 வருஷத்துக்கு முன்னாடி போட்டது, அவ்வளோதான் வந்துச்சு அதுக்கு லைஃபு. அதுவும் இந்த மாதிரி பெரிய சிங்க்கு தான், 2க்கு 2 சிங்க்கு தான். இந்த முறை சரி அதுக்கு பதிலாக ஸ்டீல் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இதை போட்டுக்கிறோம். அது 304 கிரேடு தான், நல்ல குவாலிட்டியான சிங்க்கு தான். பார்ப்போம் என் லைஃப் எவ்வளோ கொடுக்குது அப்படின்ட்டு. எல்லாம் தேய்ச்சி முடிச்சிட்டேன். ஸ்டீல் ஸ்க்ரப்பர் கழுவிட்டு இந்த சிங்க்கு மேடை எல்லாத்தையும் கழுவி விட்டுட்டேன். இப்போ வந்து இந்த வைப்பர் வச்சு தள்ளி விட்டுறலாம். தண்ணிலாம் வைப்பர் வச்சு தள்ளிக்கலாம். இல்லைன்னா நம்ம நல்ல மொத்தமான காட்டன் துணி இருந்ததுன்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம யூஸ் பண்ண பிறகு அந்த காட்டன் துணி வச்சு தேய்ச்சி அந்த ஈரத்தை எல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக உலர்ந்துரும், அந்த ரஸ்ட்டு ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். இப்போ பாருங்க, பாத்திரம்லாம் எல்லாம் விளக்கி முடிச்சுட்டு சிங்கையும் எல்லாம் கழுவி முடிச்சாச்சு. அடுத்து வந்து கிச்சனில் இருக்கிற ஒரு பக்கத்து நெட்டை வந்து கலட்டியிருக்கேன், மஸ்கிட்டோ நெட்டு. இதை வந்து வெளியில் தண்ணி தெளிச்சுட்டு கொஞ்சம் சோப்பு பவுட்ரு மட்டும் போட்டோம்னா போதும். இந்த கிச்சன் நெட்டில் வந்து கொஞ்சம் சோப்பு பவுட்ரு போட்டு கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு ப்ரெஷ் வச்சு தேய்ச்சும் க்ளீன் பண்ணிக்கலாம். இல்லைன்னா சோப்பு பவுட்ரை வந்து தண்ணியில் கொஞ்சம் கரைச்சிட்டு டைலூட் பண்ணிவிட்டு அப்படியே தெளித்து விட்டு இந்த மாதிரி தேய்ச்சி கழுவிக்கலாம். இது வந்து ஒரு 4-5 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சே ஆகணும். ஏன்னா கிச்சனுங்கிறதுனால அந்த பிசுக்கெல்லாம் வந்து அந்த ஜன்னலில் படியும் நெட்டில், அதை வந்து அப்பப்போ க்ளீன் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். இதே மாதிரி இன்னொரு நெட் இருக்குது, அதையும் க்ளீன் பண்ணிவிட்டு உலர விட்டுறலாம். நல்லா காஞ்சதுக்கப்புறமா எடுத்து மாட்டிக்கலாம். ஜன்னல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கிச்சனில் இருக்கிற மற்ற ஜன்னல்லாம் துணி வச்சு தொடச்சிட்டேன் ஒட்டடை அடித்த பிறகு. இந்த இடத்துல மட்டும்தான் பிசுக்கு அதிகமாக இருக்குது இந்த நெட்டில், அதனால தான் இதை வந்து சோப் போட்டு வாஷ் பண்ணுறேன். மீதி ஜன்னல் எல்லாத்தையுமே ஒட்டடை அடிச்சுட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த ஜன்னலில் மட்டும் பிசுக்கு இருக்கிறதுனால இதை வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்து வந்து கிச்சன் ஸ்டோர் ரூமுக்கு போயிடலாம். இது வந்து ஒரு 3 செல்ஃப் இருக்குங்க. இது மறுபடியும் போட்ட செல்ஃப், ஏற்கனவே கிச்சன் டூர் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
இப்போ வந்து இது எல்லாத்தையும் அப்படியே நகர்த்தி நகர்த்தி வச்சுட்டு சம்படம் இந்த செல்ஃபு எல்லாத்தையுமே இப்போ க்ளீன் பண்ணி அடுக்கிட்டேன். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் இதை காமிச்சிட்டு இருக்க முடியாது, ரொம்ப லேட் ஆகிடும் வீடியோ எடுத்தா அப்படிங்கிறதுனால எல்லாம் க்ளீன் பண்ணி அடுக்கிட்டேன். இங்கே வந்து ஒரு பேப்பர் பேனா வச்சுருப்பேன். இது வந்து மார்க்கர், அந்த பாத்திரத்திலலாம் சம்படத்துலலாம் பேர் எழுதுறதுக்கு, பொருளோட நேம் எழுதுறதுக்கு. மளிகை ஜாமான் தீர தீர இதில் வந்து நான் நோட் பண்ணி வச்சுக்குவேன். அப்புறம் ஒரு 10 ஜாமான் தீந்துருச்சு அப்படின்னா போய் மார்க்கெட்டில், பெரிய மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்து வச்சுக்குவோம்.
இப்போ ரெண்டு சைடும் பார்த்தாச்சு. ஃப்ரிட்ஜ் இங்கே தான் இருக்குது. இதுக்கு மேலே ஒரு ஜன்னல் இருக்குது. இதையும் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். ஃப்ரிட்ஜையும் க்ளீன் பண்ணிட்டேன். பார்த்துருப்பீங்க, இந்த வெஜிடபிள் ட்ரேலாம் கூட கழுவி வச்சுருந்ததை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கீழே செல்ஃப் இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் அப்படியே தரையை விட்டு ஒரு 3 இன்ச்சு ஹைட்டுக்கு போட்டிருப்போம்ல, ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி போட்டிருப்போம்ல, அது மேலே வந்து நான் எனாமல் பெயிண்ட்டு தான் அடிச்சிருக்கோம். அது மேலே நியூஸ் பேப்பர் போட்டு தான் இந்த சில்வர் சம்படம், அந்த பக்கம் கொஞ்சம் ஸ்டாண்டு, வெங்காயம் காயெல்லாம் வைக்கிற ஸ்டாண்டு எல்லாம் வச்சுருக்கேன். இது பாருங்கள், இந்த இடத்துல வந்து அந்த பேப்பர் எல்லாம் ஊறிக்குது, கொஞ்சம் அந்த ஈரம் கோத்த மாதிரி ஆயிடுது கொஞ்ச நாளில். அதனால் வந்து இப்போ நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா அதில் இருக்கிறதெல்லாம் எடுத்து வெளியே வச்சுட்டு அந்த நியூஸ் பேப்பர்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சீட் வாங்கியிருக்கேன், செல்ஃப் லைனர் வாங்கியிருக்கேன். 5 மீட்ரு 1.5 மீட்ரு இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். இந்த வீடு ஃபுல்லாக இருக்கிற எல்லா கபோர்ட்லேயும் இந்த கீழே லாஸ்ட்டு செல்ஃபுக்கு மட்டும் இதை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கியிருக்கேன். அதை இனிமேல் தான் ஒன்று ஒன்றா க்ளீன் பண்ணி அந்தந்த அளவுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி அதை போடணும். இப்போ வந்து கிட்சன் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால இந்த ஸ்டோர் ரூம் செல்ஃபுக்கு ரெண்டு சைடும் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அளவு வச்சு இப்படி குறுக்கு கட் பண்ணிட்டோம்னா 1 அடி, இன்னொரு சைடு 3 அடி, 3 அடி லெங்க்த்து 1 அடி ஆகலாம். பாருங்க, இப்போ வந்து அதை கட் பண்ணி இந்த சைடு போட்டுட்டு இந்த எண்ணெய் சம்படம் அரிசி இதெல்லாம் எடுத்து வச்சிட்டேன். இந்த சைடு காய்கறி செல்ஃபு இந்த மாதிரி சம்படம் இதெல்லாம் வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜும் க்ளீன் பண்ணி எல்லாம் அடுக்கியாச்சு. சின்ன ஃப்ரிட்ஜு தாங்க, 180 லிட்டர்னு நினைக்கிறேன். சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜு தான் இது. எல்லாம் க்ளீன் பண்ணி அடுக்கிட்டேன். அதில் வைக்க வேண்டியதெல்லாம் வச்சுட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.